Koppiyam, உண்மையும் பின்னணியும்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் பக்கத்தில் இளம்பெண் ஒருவர் சாலை விபத்தில் உயிரிழந்த சம்பவத்தில் திடுக்கிடக்கூடிய ஒரு திருப்பமாக வழிப்பறி கொள்ளையர்கள் அவரை பலாத்காரம் செய்ய முயன்ற போது அவங்க கிட்ட இருந்து தப்பிக்க முயற்சி பண்ணி அவங்க விபத்தில் சிக்கியது தெரிய வந்த நிலைமையில அதற்கு காரணமான ஒரு கொடூரன் மேல போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்தி பிடிச்சிருக்கிறாங்க. அந்த பரபரப்பான சம்பவத்தை பத்தி இப்ப பார்க்கலாம்.
சென்னை விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையில் திண்டிவனம் அருகே கடந்த 24ஆம் தேதி அதிகாலை நடந்த ஒரு கோர சாலை விபத்தில் சென்னையில் ஜவுளிக்கடையில் வேலை பார்த்து வந்த கேரள மாநிலம் திருச்சூரை சேர்ந்த பவித்ரா ஸ்ரீ என்பவர் பரிதாபமாக உயிரிழந்தார். பின்னர் இது குறித்து தகவல் அறிந்த திண்டிவனம் மற்றும் ஓலக்கூர் போலீசார் விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்து உடன் வந்த அவரது காதலன் ரமேஷ் என்பவரிடம் விசாரித்தனர். அப்போது அவர் கூறியதை கேட்டு அதிர்ச்சியடைந்த போலீசார் அது சாலை விபத்தல்ல, ஒரு கொலை என்பதை அறிந்தனர். ஆம், கடந்த 24ஆம் தேதி பவித்ரா ஸ்ரீயும் ரமேஷும் இருசக்கர வாகனத்தில் சென்னையிலிருந்து திருவண்ணாமலைக்கு சென்று கொண்டிருந்தனர். அப்போது அவர்கள் இருவரும் திண்டிவனம் அருகே உள்ள கோனேரிக்குப்பம் அருகே வந்தபோது அதிகாலை சுமார் 4 மணியளவில் அவர்களது ஸ்கூட்டரை திடீரென வழிமறித்த 2 நபர்கள் இருவரின் செல்போனையும் பறித்திருக்கின்றனர். இதைத் தொடர்ந்து ரமேஷை தாக்கிய இருவரும் பவித்ரா ஸ்ரீயை பாலியல் வன்கொடுமை செய்ய முயன்றிருக்கின்றனர். இதனால் அவர்களிடம் இருந்து தப்பித்து ஓடிய பொழுது அந்த வழியாக வந்த கார் மோதியதில் சம்பவ இடத்திலேயே பவித்ரா ஸ்ரீ உயிரிழக்கவே அந்த மர்ம நபர்கள் 2 பேரும் அங்கிருந்து தப்பிச் சென்றிருக்கின்றனர். இதையடுத்து அவர்கள் குறித்து ரமேஷ் கொடுத்த தகவலின் அடிப்படையில் அவர்கள் யார் என்பது குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வந்தனர். அப்போது தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள சிசிடிவி கேமரா காட்சிகள் மற்றும் அவர்கள் பறித்துச் சென்ற செல்போன்கள் ஆகியவற்றின் மூலம் போலீசார் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். அதில் அந்த 2 பேரும் திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் பகுதியில் இருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து தனிப்படை போலீசார் அங்கு விரைந்து சென்று 2 பேரையும் மடக்கி பிடித்து திண்டிவனம் அழைத்து வந்தனர். அவர்களிடம் நடத்திய விசாரணையில் திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் தாலுகா தனக்கம்குளம் அடுத்த கோலியங்குளம் இந்திரா நகரை சேர்ந்த சந்திர பெருமாள் மகன் உதயபிரகாஷ் மற்றும் அதே பகுதியை சேர்ந்த 17 வயது சிறுவன் என்பதும் தெரிய வந்தது. பின்னர் அவர்களிடம் நடத்திய விசாரணையில் சொந்த வேலை காரணமாக சென்னைக்கு வந்திருந்த இவர்கள் சம்பவம் நடந்த அன்று மோட்டார் சைக்கிளில் சொந்த ஊருக்கு திரும்பிக் கொண்டிருந்தனர். அப்போது கோனேரிக்குப்பத்தில் வந்தபோது இவர்கள் ரமேஷை வழிமறித்து தாக்கி செல்போனை பறித்ததாகவும் பின்னர் பவித்ரா ஸ்ரீயை பலாத்காரம் செய்ய முயன்ற பொழுது அவர்களிடமிருந்து தப்பித்து ஓடிய பொழுது விபத்தில் சிக்கி இறந்ததாக தெரிவித்தனர். இதையடுத்து அவர்களிடம் வழிப்பறி செய்த செல்போன்கள் குறித்து விசாரித்த பொழுது விக்கிரவாண்டி அருகே தேசிய நெடுஞ்சாலையொட்டி அமைந்துள்ள ஏரிக்கரையில் பதுக்கி வைத்திருப்பதாக கூறியிருக்கின்றனர். எனவே போலீசார் அவர்கள் இருவரையும் அழைத்து சென்றனர்.
அப்போது அங்கு செல்போன்களுடன் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து சிறப்பு சப் இன்ஸ்பெக்டர் மற்றும் தலைமை காவலரின் மீது கத்தியால் வெட்டிவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடி உள்ளனர். இதையடுத்து தற்காப்பிற்காக போலீசார் உதயபிரகாஷின் வலது காலில் துப்பாக்கிச் சூடு நடத்தினர். இதில் அவன் அங்கேயே சுருண்டு விழவே அவனை மீட்டு அரசு முண்டியம்பாக்கம் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். மேலும் அவர்களுடன் கத்தி வெட்டில் காயமடைந்த சப் இன்ஸ்பெக்டர் மற்றும் தலைமை காவலரும் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். இதனால் விழுப்புரம் பகுதியில் இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
24ஆம் தேதி ஃபெப்ரவரியில் ஒரு கேஸ் ரிப்போர்ட் ஆனது. அதில் ஒரு young lady, she was attacked. அதில் ராபரி பண்ணாங்க ரெண்டு பேர். அதில் அட்டெம்ப்ட் டு ரேப் ஆல்சோ அவங்க பண்ணாங்க. அப்போது அதை ரேப் அட்டெம்ப்ட் பண்ணும்போது அந்த பொண்ணு ஓடி போனாங்க ஒலாக்கூர் ஸ்டேஷனில். அப்போது ஓடி போகும்போது வண்டியோட ஹிட் ஆனதுனால ஆக்சிடெண்ட் ஆச்சு. தென் she tight, இறந்துட்டாங்க. நம்ம தொடர்ந்து விசாரணையில் அக்யூஸ்டு பிடிச்சோம். அக்யூஸ்டு உதயபிரகாஷ் அண்ட் இன்னொரு ஜுவனைல் அக்யூஸ்டு இன்னைக்கு இப்போது ரிகவரி ஆஃப் ஃபோன் பண்ணும்போது, ஃபோன் ரிகவரி பண்ணும்போது அவர் போலீஸ்க்கு அட்டாக் பண்ணார். அட்டாக் பண்ணும்போது நம்ம யூஸ் ஆஃப் மினிமம் ஃபோர்ஸ் பண்ணோம். முன்னாடி வார்னிங் கொடுத்தோம். நம்ம ரெண்டு போலீஸ்க்கும் இதில் காயம் ஏற்பட்டது. அப்புறம் நம்ம வார்னிங் கொடுத்தோம். அதன் பிறகு நம்ம எஸ்ஐ ரெண்டு ரவுண்ட் ஷூட் பண்ணார். அதில் அவருக்கு நீ பக்கத்தில் இன்ஜுரி இருக்கு, ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு. அண்ட் போலீஸுக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு.
இரவு நேரங்களில் இருசக்கர வாகனத்தில் தனியாக போகிறவங்களுக்கு நெடுஞ்சாலைகளில் இது போன்ற பல பிரச்சனைகள். அதற்கு இது ஒரு உதாரணம். அதே நேரத்தில் இவனை மாதிரியான கொடூரர்களுக்கு வழங்கப்படக்கூடிய தண்டனைகள் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும் அப்படிங்கிறத போலீசார் செஞ்சே காட்டியிருக்காங்க. அதே மாதிரி கடந்த ஒரு மாதத்திற்கு முன்னாடி சிவகங்கை மாவட்டம் கல்லுவெளி கிராமத்தில் வீடு புகுந்து குழந்தைகள் உட்பட 5 பேரை வெட்டி சாய்த்து நகைகளை கொள்ளையடிச்சிட்டு போன ஒரு கொடூரனை போலீசார் துப்பாக்கியால் சுட்டு பிடிச்சிருக்கிறாங்க. அந்த பரபரப்பான சம்பவத்தை பற்றி இப்போ பார்க்கலாம்.
கொள்ளையர்களுக்கு மனதில் சற்றும் ஈரம் இருக்காது என்பதை உணர்த்தியது கடந்த மாதம் சிவகங்கை மாவட்டம் கல்வழி கிராமத்தைச் சேர்ந்த ஜேக்கப் பாரி என்பவர் கடந்த சில வருடங்களாக வெளிநாட்டில் பணிபுரிந்து வரும் நிலையில் அவரின் மனைவி அரசி, அவருடைய 12 வயது மகள், 8 வயது மகன் மற்றும் மாமனார் மாமியாருடன் ஒரே வீட்டில் வசித்து வந்த நிலையில் கடந்த மாதம் 26ஆம் தேதி நள்ளிரவு ஜேக்கப் பாரி வீட்டிற்குள் புகுந்த அடையாளம் தெரியாத மர்ம நபர்கள் அங்கு உறங்கிக் கொண்டிருந்த 2 குழந்தைகள் உட்பட 5 பேரையும் பயங்கர ஆயுதங்களால் கொடூரமாக தாக்குதல் நடத்தி நகைகளை கொள்ளையடித்து தப்பிச் சென்றனர். தமிழகத்தையே உலுக்கிய இந்த சம்பவம் பலரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. இதையடுத்து அவர்களை பிடிக்க 6 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு கொள்ளையர்கள் தீவிரமாக தேடி வந்தனர்.
ஆனாலும் கொள்ளையர்கள் குறித்து எந்தவிதமான தடயங்களும் துப்பும் கிடைக்காத நிலையில் கொள்ளையர்கள் போலீசாருக்கு பெரும் சிம்ம சொப்பனமாக திகழ்ந்தனர். மேலும் இந்த வழக்கில் எந்தவிதமான முன்னேற்றமும் ஏற்படாத நிலையில் இது குறித்து விசாரித்து வந்த காவலர்கள், ஆய்வாளர்கள் சிலரும் இடமாற்றம் செய்யப்பட்டனர். இந்த நிலையில்தான் அதே பகுதியைச் சேர்ந்த பழைய சரித்திர பதிவேடு குற்றவாளியான தினேஷ்குமார் மற்றும் கல்லுவழி கிராமத்தை சேர்ந்த கணபதி ஆகிய இருவரின் மீதும் சந்தேகமடைந்த போலீசார் இருவரையும் சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்தனர். பின்னர் அவர்களிடம் நடத்திய விசாரணையில் அவர்கள்தான் கொள்ளையில் ஈடுபட்டதாக வாக்குமூலம் அளித்தனர். இதையடுத்து அவர்கள் இருவரையும் கொள்ளை நடந்த இடங்களுக்கு அடையாளம் காண தேவக்கோட்டைக்கு வேனில் அழைத்துச் சென்றனர். அப்போது முக்கூரணி என்ற இடத்தில் பறிமுதல் செய்து கொண்டு வந்த இரும்பு கம்பியை எடுத்து சார்பு ஆய்வாளர் சித்திரவேலை தாக்கிவிட்டு தப்பிக்க முயன்றனர். இதை சிறிதும் எதிர்பாராத காவல் ஆய்வாளர் தற்காப்பிற்காக குற்றவாளியை நோக்கி துப்பாக்கியால் சுட்டதில் தினேஷ்குமாரின் காலில் குண்டு பாய்ந்ததை அடுத்து நிலை தடுமாறி கீழே விழுந்த தினேஷ்குமாரை மீட்டு சிகிச்சைக்காக தேவக்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு போலீசார் அழைத்துச் சென்றனர். இதனால் அந்த பகுதியில் ஒரு குடும்பத்தையே கொடுமையாக தாக்கி குற்றவாளி பிடிபட்டது மக்கள் மத்தியில் பெரும் மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் ஏற்படுத்தி இருக்கிறது.
கல்லுவழி கிராமத்தில் கடந்த மாசத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு கொள்ளை சம்பவம் வந்து நடந்தது. அக்யூஸ்டை பிடிச்சிட்டோம் அப்படின்னு காவல்துறை சொல்லிச்சு. அக்யூஸ்டை பிடிச்சி கொண்டுட்டு வந்து திரும்ப அவங்க நாங்கள் அவரை முடிச்சிட்டோம், அவரை எங்களை தப்பிக்க முயற்சி பண்ணார், நாங்கள் சுட்டுட்டோம் அப்படின்னு போலீஸ் சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே குற்றவாளி அவர் தானா அப்படிங்கிறது இன்னமும் அந்த காலாயல் பகுதி மக்கள் வந்து சந்தேகம் தான் படுறாங்க. அதனால் காவல்துறை ஒரு குற்ற செயல்கள் நடக்குதுன்னு சொன்னால் அதில் தீவிர கவனம் செலுத்தி சரியான குற்றவாளிகளை கண்டுபிடிச்சி தண்டனை கொடுத்தா தான் இந்த குற்றங்களுக்கு வந்து குறையும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட ஒரு நம்பிக்கையாக இருக்கிறது. காவல்துறை இன்னும் கொஞ்சம் தீவிரப்படுத்தி தனது பணிகளை வந்து ஆக்கப்பூர்வமாக செயல்பட வேண்டும்.
தமிழ்நாட்டையே உலுக்கிய அந்த சம்பவத்தை அடுத்து அந்த மர்ம கும்பலை பிடிக்கிறதுக்கு கடந்த ஒரு மாத காலமாக 6 தனிப்படைகள் அமைச்சு தேடப்பட்டு வந்த கொள்ளையனை சுட்டு பிடிச்சிருக்கிறது வரவேற்கத்தக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். மீண்டும் அடுத்த Koppiyam நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் சிவகுமார்.